திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமானின் பொன்னார் கழல்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞான சம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானத்தின் பாதம் பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது பாண்டிய நாட்டு பதினான்கு தலங்களுள் ஒன்றான திருப்புனவாசல் என்ற தலம். இது நமக்கெல்லாம் ரொம்ப பரிச்சயமான ஆவுடையார் கோயில் இல்லையா? அதுக்கு பக்கத்துல இருக்கு அறந்தாங்கி இல்லையா? ஆஹ் அது ஆவுடையார் கோயில் இருக்கு இல்லையா? அது இந்த திரு ஆடானே போன்ற ஊர்கள்ல இருந்து இதுக்கு வரலாம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. விருத்தபதி, விருத்த காசி, இந்திரபுரம், பிரம்மபுரம், வஜ்ரவனம், கைவல்ய ஞானபுரம், தட்சிண சிதம்பரம் என்பது இதற்குரிய பல பெயர்கள். இந்த தலத்துல பாண்டி நாட்டு, அதாவது இந்த பக்கத்திலே கடல் இருக்கு. அது மட்டும் இல்லாம பாண்டிய நாட்டு தலங்கள் பதினாலுலயும் இருக்கக்கூடிய ஆஹ் மூர்த்தங்கள்லாம் அந்த பதினாலு சிவலிங்கங்களும் இங்க இருக்கு அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. வேதங்கள்லாம் வழிபட்ட தலம். இந்த ஊருக்கு பக்கத்துல சர்ப்ப நதி, அதாவது பாம்பாறுன்னு ஒண்ணு ஓடுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் மூலஸ்தான லிங்கம் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். ஆவுடையாரை சுற்றி உடுத்தணும்னா முப்பது முழம் நீளம் உள்ள பரிவட்டம் தேவை. சரி, அதற்கு அடுத்தாற் போல இந்த தெற்குல வந்து கடற்கரையில தீத்தானம்னு ஒரு தலம், இது நாற்றானத்தில் ஒன்றுன்னு சொல்லப்படுது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிய தேவார பதிகத்துல இத்தலம் பாலையாக தோன்றுகின்றது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஞானசம்பந்த பெருமானும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பாடியுள்ளார்கள். வேதங்கள் வழிபட்ட தலங்கிறதையும் பார்த்தோம். சுவாமியுடைய திருநாமம் அப்படின்னு பார்த்தா விருத்தபுரீஸ்வரர், பழம்பதிநாதர், மகாலிங்கேஸ்வரர் என்பது. அம்பாளுடைய திருநாமம்னு பார்த்தா பிருகன் நாயகி, பெரிய நாயகி, அது மட்டும் இல்லாம கருணை நாயகி அப்படிங்கிறது சொல்லப்படுது. தீர்த்தம் வந்து ஆஹ் இந்திர தீர்த்தம் முதலாக பத்து தீர்த்தம், அதுல பிரம்ம தீர்த்தம் இருக்கு, லட்சுமி தீர்த்தம் இருக்கு, இன்னும் நிறைய தீர்த்தங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். சரி, அப்புறம் தல விருட்சம்னு பார்த்தா சதுரக்கள்ளி, குருந்து, மகிழம், புன்னை எல்லாமே சொல்லப்படுது.
மிக பெரிய கோயில், ஊருக்கு நடுவுல கிழக்க நோக்கி இருக்கு. நீண்ட மதில்கள், கிழக்கும் மேற்கையும் வாயில்கள் இருக்கு. சுவாமி அம்பாள் சன்னதிகளுக்கு நேரா இருக்கு இந்த வாயில்கள்லாம். சுவாமி கோபுரம் வந்து ஐந்து நிலைகளை உடையது. அம்பாள் எதிரில மொட்டை கோபுர வாசல்ல குடவரையில காளி எழுந்தருளி இருப்பதால் அது மிக சக்தி வாய்ந்ததாகியால் இந்த கதவு எப்போதுமே மூடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது சொல்லப்படுது. கோயிலுக்கு வெளியில உள்ள தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம். அழகான படிகளே நாலு பக்கமும் உள்ளதாக இது இருக்கு. உள்ள வந்து முதலாம் ஏழாம் திருநாள் மண்டபங்கள்லாம் இருக்கு. கோபுரத்துக்கு வெளியில தென்பால் வல்லப கணேசர் சன்னதியும் வடபால் தண்டபாணியும் இருக்காங்க. உள்ள நுழைஞ்சோடனே சூரியர் பைரவர் இதெல்லாம் தாண்டி சந்திரன் இதெல்லாம் தாண்டி இடப்பக்கம் அதெல்லாம் தாண்டி போறோம். அப்புறம் சபா மண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம்லாம் இருக்கு. மூலவர் சிவலிங்க திருமேனி அழகா இருக்கு. தஞ்சாவூர் பிரகதீஸ்வரருக்கு அடுத்தபடியாக ரொம்ப பெருசா உள்ள லிங்கமூர்த்தி இதுதான். ஆஹ் இதை ஒட்டி மூன்று முழமும் ஒரு சுற்று, முப்பது ஆஹ் முழமும் ஒரு சுற்று ஒரு பழமொழி. சுவாமிக்கு மூணு முழம், ஆவுடையாருக்கு முப்பது முழம் வேணும். உயரம் ஒன்பது அடி, சுற்றளவு எட்டரை அடி. ஆவுடையாரோட சுற்றளவு வந்து முப்பத்தி மூணு அடி, கோமுகி வந்து மூன்று அடி நீளம் அப்படிங்கிறத பார்க்கணும். நந்தியும் பெருசாதான் இருக்கும் இந்த தலத்துல. ஆஹ் பக்கத்துல நடராஜரோட உற்சவ மூர்த்தம், சோமாஸ்கந்தர், நால்வர் சேக்கிழார்லாம் காட்சி தராங்க. அம்பாளுக்கும் சுவாமிக்கு தனித்தனி ஆலயம்தான். இந்த ஆலயத்துல ஐந்து விநாயகர்கள், அது ஒரு சிறப்பு. அதுக்கப்புறம் சதுர்முக லிங்கம், கபில புத்திரர், ஆஹ் ஒன்பது ஒன்பதின்மர் ஆகியோரோட உருவங்கள்லாம் இருக்குன்னு பார்க்கோம். இந்திரன் வழிபட்ட விநாயகர் ஆகண்டல விநாயகர் அப்படின்னு தனியா இருக்காரு. ஆகண்டலன்னா இந்திரன். கோஷ்டமூர்த்தமாக நிறுத்த கணபதியும் தட்சிணாமூர்த்தி இருக்காங்க. மேற்கு பிரகாரத்துலதான் குருந்த மரம் இருக்கு. மதிலை ஒட்டி அகத்திய லிங்கம் இருக்கு. இவருக்கு திங்கட்கிழமையில மட்டும் பூஜை. ஆஹ் கோஷ்டமூர்த்தமா பொதுவா கர்ப்பகிரகத்துக்கு பின் சுவர்ல லிங்கோத்பவர் பதிலா இங்க திருமாலும் அனுமனும் காட்சி தர்றாங்க. நான்முகன் சன்னதியும் இருக்கு. சரி, அதுக்கு அடுத்தால இந்த தலத்துல திருமால், பிரம்மன், இந்திரன், சூரிய சந்திரர், யமன், ஐராவதம், வசிஷ்டர் போன்ற முனிவர்கள், அப்புறம் அகத்தியர், சௌந்தரபாண்டியன் எல்லோரும் வழிபட்டு பேரடைந்துள்ளார்கள். சக்தி வாய்ந்த குடவரை காளியொட்டி இந்த பகுதியில பெரும்பாலோருக்கு காளியப்பன், காளியம்மாள்ங்கிற பேரும் வழங்கப்படுது. நடராஜ சபைக்கு சிவஞான சபை அப்படிங்கிற பேர்.
சரி, அதற்கு அடுத்தாற் போல தீர்த்தங்களுக்கு என்னென்ன பேரு எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எல்லாரும் வழிபட்டதுனால அந்த எல்லா தீர்த்தமும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆஹ் இந்திர தீர்த்தம் வந்து கோயில் சன்னதிக்கு எதிரில் இருக்கு, கொஞ்சம் தொலைவுல. பிரம்ம தீர்த்தம் கோபுர வாசலுக்கு வெளியில தென்பக்கம் இருக்கு. சக்கர தீர்த்தம் தென்மே தெற்கும் மேற்கும் வீதிகள் கூடக்கூடிய இடம். சூரிய தீர்த்தம் வந்து அம்பாள் சன்னதிக்கு கிழக்க, லட்சுமி தீர்த்தம் வந்து சூரிய தீர்த்தத்துக்கு மேற்க, சந்திர தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தத்துக்கு கிழக்க, பாம்பாறு வந்து கோயிலுக்கு தென்பால் ஓடக்கூடிய நதி, நாக நதின்னு சொல்லலாம், அரவ நதி, சர்ப்பாறு இது வேணும்னு சொல்லிக்கலாம். வருண தீர்த்தம் வந்து ஊருக்கு பக்கத்துல இருக்க தீர்த்தாண்டத்தானம்ங்கிற ஊருக்கு அருகில இருக்கக்கூடிய கடல். கல்யாண தீர்த்தங்கிறது ஊருக்கு சற்று தூரத்துல இருக்கக்கூடிய கல்யாணபுரத்துல இருக்கு. சிவகங்கை தீர்த்தங்கிறது தெற்கு கீழரத வீதிகள் கூடக்கூடிய இடம். சரி, ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல அம்பாளுக்கு ஒரு சின்ன தேரும் இந்த இருக்கு. திருவாரூர் தியாகராஜ கவிராயரால் தலபுராணம் பாடப்பட்டிருக்கு. சரி, அதுக்கப்புறம் பாண்டிய மன்னர்களோட காலத்து கல்வெட்டுக்கள் அஞ்சு வந்து இந்த தலத்துல கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். நித்திய பூஜைகளும் உற்சவங்களும் முறையா நடைபெறுது. கல்வெட்டுக்கள்ல வந்து திருப்புன வாசல் உடைய நாயனார் சுவாமிய வழிபடுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். சரி, அந்த அளவில் இப்போது தலத்தை பற்றிய செய்திகளை நிறைவு செய்து கொண்டு இப்போது பதிக வரலாற பார்க்கலாம். செப்பரிய புகழுடைய திரு ஆடானை சேர்ந்து செந்தமிழ் மாலைகள் சாத்தியவரும் உலகுய்ய ஞானம் உண்டவரும் ஆகிய திருஞான சம்பந்த பெருமான் சிவனார் மன்னும் ஒப்பரிய புனவாயில் போற்றி செய்து வணங்கி பாடி அருளியது இந்த திருப்பதிகம் என்பது பதிக வரலாறு. சரி, இப்ப நம்ம வந்து முதல் பாடலை பார்க்கலாம். ஆஹ் மின்னியல் செஞ்சடை வெண்பிறையன் விரிநூலினன் பன்னிய நான்மறை பாடியாடி பல ஊர்கள் போய் அன்னமன்ன நடையாளோடும் அமரும் இடம் புன்னை நன் மாமலர் பொன்னுதிர்க்கும் புனவாயிலே அப்படிங்கிறது பாடல். இப்ப நம்ம அந்த பாடலோட கருத்தை பார்க்கலாம். ஆஹ் மின்னியல் மின்னல் போன்று ஒளி தரக்கூடிய சிவந்த ஜடை, இப்படி செஞ்சடைன்னு சொல்லியாச்சு. செஞ்சடை அப்பர் அப்படிங்கிறது சுவாமிக்கு ஒரு திருநாமம் தானே. அதனால அந்த சிவந்த ஜடையை உடைய, ஆனா என்னது முரணா இருக்குன்னா ஜடை சிவப்பா இருக்கும், பிறை வந்து வெள்ளையா இருக்கும். அது அவர் சூடி இருக்கக்கூடிய பெருமான் என்று அதுல நமக்கு காட்டி, அதற்கு அடுத்தால என்ன சொல்றாரு, விரிந்த மார்பில முப்புரி நூலை அணிஞ்சிருக்காரு. விரி நூலினன் கொடுத்துருக்கு இல்லையா, அது வந்து. அதுக்கு அடுத்தால அடிக்கடி ஓதப்படக்கூடிய நான்கு வேதங்கள், அதை பாடி ஆடி பல ஊர்கள் போய் அன்னம் போன்ற நடையை உடைய அம்பாளோடு பெருமான் வீற்றிருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தா புன்னை மலர்கள் பொன் போன்ற தாதுக்களை உதிர்க்கக்கூடிய திருப்புனவாயில் என்று சொல்லியிருக்கு. மின்னியல்னா ஒளி பொருந்தியன்னு அர்த்தம். அந்த ஜடை வந்து அப்படி ஒளிருது அப்படிங்கிறது. சரி, அதுக்கடுத்தால பன்னியன்னா சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்றது. ஏன்னா இந்த நான்மறைகளை அவர் திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்காரு இல்லையா, அதனால மாமலர் போல உதிர்க்குங்கிறது அந்த மகரந்தத்தை வந்து பூ போல உதிர்த்து தள்ளி இருக்குதான் அந்த தலத்துல அந்த புன்னை மரம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. சரி, இனி இரண்டாவது பாடல். விண்டவர் தம் புறமூன்றெரித்து விடையேறி போய் வண்டமரும் குழல் மங்கையோடும் மகிழ்ந்தான் இடம் கண்டலும் ஞாலம் ஞாழலும் நின்று பெருங்கடல் கானல்வாய் புண்டரீகம் மலர் பொய்கை சூழ்ந்த புனவாயிலே என்பது பாடல். விண்டவர் இல்லையா, பகைவர்கள், அவங்களோட மூன்று கோட்டைகள், பொன் வெள்ளி இரும்பு கோட்டை இருக்குல்ல, அது அது எரிந்து சாம்பலாகும்படி செய்து ரிஷப வாகனத்துல ஏறி வண்டு அமர்ந்துள்ள கூந்தலை உடைய அம்பாள் மகிழ்ந்து இறைவனோடு எழுந்தருளி இருக்கக்கூடியது இடம் எதுன்னு கேட்டா கண்டல்ங்கிறது தாழையை குறிக்கிறது, ஞாழல்ங்கிறது புலிநக கொன்றையை குறிக்கிறது. அதெல்லாம் தழைத்த கடற்கரை சோலையும் தாமரைகள் மலர்ந்துள்ள குளங்களும் சூழ்ந்த திருப்புனவாயில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, ஆக இதுல அந்த ரெண்டு தாழை, புலிநக கொன்றை, அப்புறம் மூணாவதாக தாமரை மலர், இதெல்லாம் அந்த தலத்துல இருக்கு. அதெல்லாம் சுவாமிக்கு உகந்த மலர்கள் என்பது நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கு. இனி மூன்றாம் பாடல். ஆஹ் விடையுடை வெல்கொடி ஏந்தினானும் விரல் பாரிடம் புடைபட ஆடிய வேடத்தானும் புனவாலில் புனவாயில் தொடை நவில் கொன்றை அந்தாரினானும் சுடர் வெண்மழு படைவலன் ஏந்திய பால் நெய் ஆடும் பரமன் அன்று என்பது பாடல். சரி, அப்ப அது என்ன சொல்லுது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். ஆஹ் ரிஷபம் பொறித்த வெற்றி கொடி, வெல் கொடின்னு கொடுத்தாச்சுல, வெற்றி கொடியை ஏந்தியவர், வீரம் மிக்க பூத கணங்கள்லாம், பாரிடங்கிறது பூதகணங்கள், அது சூழ நடனம் செய்யக்கூடிய கோலத்தை உடையவர். அந்த பெருமான் திருப்புனவாசல்ங்கிற திருத்தலத்துல எழுந்தருளி தொடைன மாலை, கொன்றையன் தார் இல்லையா, அழகான கொன்றை மாலையை அணிந்து ஒளியுடைய மழுப்படையை வலக்கையிலே ஏந்தி, வலநீந்தியன் கொடுத்துருக்கலையா, வெண்மலு படை வலநீந்தியன். அப்புறம் பாலு நெய்ன்னு சொன்னதுனால அபிஷேக பொருள் எல்லாம் எடுத்துக்கலாம், பஞ்சகவியத்தை எடுத்துக்கலாம். அப்படி யாரெல்லாம் அபிஷேகம் செய்கிறார்களோ அவர்களுக்கு அருள் செய்யக்கூடிய பரமன், பரம்பொருள், மேலானவர் அப்படிங்கிறது இந்த பாடல்ல நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கு. சரி, இனி அதற்கு அடுத்தாற் போல நான்காவது பாடல். சங்கவன் தோடணி காதினானும் சடை தாழவே அங்கையில் அங்கழல் ஏந்தினானும் அழகாகவே பொங்கரவும் அணி மார்பினானும் புனவாயிலில் பைங்கண் வெள்ளேற்றண்ணலாகி நின்ற பரமேட்டியே என்பது பாடல். இதுக்கு முந்தின பாடல்ல கொன்றை மலரை பத்தி சொல்லியிருக்கு. ஏன் அடிக்கடி கொன்றை மலர் பேசப்படுதுன்னு பார்த்தோம்னா, கொன்றை மலர் வந்து ஓங்கார சொரூபம், பிரணவ மந்திரத்துக்கு உரிய பொருள் இல்லையா? அது சிவபெருமானே அப்படிங்கிறத நமக்கு அறிகுறியாக, அவரை தவிர வேற யாரும் பிரணவத்துக்கு பொருள் கிடையாதுங்கிறத நமக்கு உணர்த்து. அதனால அதுக்கு பிரணவ புஷ்பம்னே பேர். அதனால அந்த செய்தி நமக்கு முந்தின பாடல்ல தந்திருந்தாரு. இப்ப இந்த பாடல்ல ஆஹ் சிவபெருமான் வந்து வெண்சங்கால் ஆகிய தோடுகளை அணிந்த காதுடையவர். அதுக்கப்புறம் தாழ்ந்த நீண்ட ஜடை இல்லையா, ஜடை தாழவேன்னு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கையில என்ன வச்சிருக்காரு, நெருப்பு ஏந்தி இருக்காரு, ஆஹ் அழல் ஏந்தி இருக்காரு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்கு, படம் எடுத்து ஆடக்கூடிய அந்த பாம்பை ஆபரணமாக இல்லையா, அழகாக சீறி படம் எடுக்கக்கூடிய பாம்பை ஆபரணமாக அணிந்த மார்புடையவர். திருப்புனவாசல்ல பசிய கண்களை உடைய வெண்ணிற ரிஷப வாகனத்துல எழுந்திருக்கக்கூடிய மேலான பரம்பொருள், பரமேட்டின்னு கொடுத்தாச்சு இல்லையா, மேலான பரம்பொருள், மேலானவர் அப்படிங்கிறது சொல்லியாச்சு. வெண் சங்கத்தோடு அணி காதினான் இல்லையா, சங்க குளையார் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாரத்தை நம்ம அறிஞ்சுக்கிட முடியுது. உள்ளங்கையில விளங்கக்கூடிய நெருப்பை ஏந்தியவர், அரவும் அணி மார்பு இல்லையா அதையும் உடையவர், பசிய கண்களை உடைய ரிஷப வாகனத்தை உடையவர் என்றெல்லாம் அழகா நமக்கு எடுத்து காட்டியிருக்கார். சரி, இனி ஐந்தாம் பாடல். கலிபடு தன்கடல் நஞ்சம் உண்ட கரைக்கண்டனும் புள்ளியதழ் பாம்பரை சுற்றினானும் புனவாயிலில் ஒலிதரு தன் புனலோடு எருக்கும் மத மத்தமும் மெலிதரு வெண்பிறை சூடி நின்ற விடையூர்தியே என்பது பாடல்.
முதல் வரியில கடல் நஞ்சம் உண்ட கரை கண்டன் வந்திருக்கிறதுனால பிரதோஷ சமயம் பாடுறதுக்கு இந்த பாடலை வைத்துக் கொள்ளலாம். சரி, இப்ப என்ன சொல்றாருன்னா, ஒலிக்கின்ற குளிர்ச்சியான பாற்கடல்ல தோன்றிய அந்த நஞ்சை உண்டதால் கருத்த கண்டத்தை உடையவர் நீலகண்டர் சிவபெருமான். அவர் புலி அதழ் அப்படிங்கிறது தோல். அப்ப புலித்தோலை வந்து ஆஹ் ஆடையாக, அதாவது இடுப்புல கட்டி அதுக்கு வந்து பாம்பை வந்து கச்சாக அணிந்திருக்கிறார். பாம்பரை சுற்றினானும் அப்படின்னு வருது இல்லையா, இடுப்புல அதுக்கு மேல புலித்தோலுக்கு மேல பாம்பை கட்டி, இந்த மாதிரி ஒரு ஆஹ் வஸ்திரம் வந்து வேற யாருமே அணிய முடியாது, அவரால் மட்டும்தான் முடியும். இதெல்லாம் அவரோட பராக்கிரமங்கள். அது மட்டும் இல்லாம அந்த திருப்புனவாசல்ங்கிற தலத்துல ஒலிக்கின்ற கங்கை இல்லையா, ஒலி தரு தன் புனல்ங்கிறது கங்கையை குறிக்குது. அதுவும் எருக்கு ஊமத்தம் போன்ற மலர்களை எல்லாம் அதோடு மெலிந்த பிறைச்சந்திரனை ஜடையில சூடி எதுல இருக்காரு, ரிஷப வாகனத்துல வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி. கலிபடு அப்படின்னா ஓசை பொருந்தியன்னு அர்த்தம். மதம் அப்படிங்கிற சொல்லு வந்து ஒரு வகை வாசனையை குறிக்குது. மத்தம்ங்கிறது பொன் ஊமத்தையை குறிக்குது. ஆஹ் அதுல வந்து ஆஹ் அவரை வந்து சொல்லும் போது, சந்திரனை சொல்லும் போது அவனுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு கலையாக நீங்கி கொண்டே வந்தது. அதனால மெலிதரு வெண்பிறை சூடி அப்படின்னு சொல்றது. தட்சனோட சாபத்தினால கொஞ்சம் கொஞ்சமா கலைகள்லாம் குறைஞ்சு அதுக்கப்புறம் தான் சிவபெருமான்ட்ட அவன் சரண் புகுந்தான். ஆகையால் சந்திரனை மெலிதரு வெண்பிறை என்று அழைத்திருக்கிறார். சரி, இனி ஆறாவது பாடல். வாரூரு மென்முலை மங்கை பாட நடமாடி போய் காரூரு கொன்றை வெண் திங்களானும் கனல் வாயதோர் போரூரு வெண்மழு ஏந்தினானும் புனவாயிலில் சீருரு செல்வம் மல்க இருந்த சிவலோகனே என்பது பாடல். சரி, இப்ப என்ன சொல்லியிருக்குன்னு பார்க்கலாம். கச்சணிந்த மெல்லிய முலைகளை உடைய உமாதேவியார் பாட அதற்கு ஏற்ப நடனம் ஆடி கார்காலத்துல மலரக்கூடிய கொன்றை மலரையும் வெண் திங்களையும் அதெல்லாம் ஜடையில சூடி நெருப்பு போல ஒளிர்கின்ற அஹ் போர் செய்ய பயன்படக்கூடிய வெண் மழுப்படைய கையில ஏந்தி திருப்புனவாயில்ங்கிற தலத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான் சிவலோகநாதன் என்ற அழகான திருநாமம்.
அவர் வந்து தன்னோட அடியார்களுக்கு சீருரு செல்வத்தை அருள்வார் அப்படின்னு சொல்லியிருக்கு. மங்கைங்கிறது சிவகாம வல்லியை எடுத்துக்கலாம். ஏன்னா சுவாமி ஆடும்போது நடராஜ பெருமான் பக்கத்துல சிவகாமி அம்மை தான் இருப்பாங்க. ஆக மங்கை பாட இவர் நடம் ஆடுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்கு. கொன்றை மரம் எப்ப விசேஷமா பூக்கும்னா கார்காலத்துல, மழை காலத்துல. அதான் காரூரு கொன்றைன்னு சொல்லியிருக்காரு. கண்ணி கார் நறுங் கொன்றை அப்படின்னு புறநானூற்றுலையும் சொல்லப்பட்டிருக்கு. சிறப்பு சிறப்பு பொருந்திய செல்வம் பெருக புனவாசல்ல இருந்து அருளுகிறார் பெருமான் என்பது உணர்த்தப்பட்டுள்ளது. இனி ஏழாம் பாடல். பெருங்கடல் நஞ்சமுதுண்டு உகந்து பெருங்காட்டிடை திருந்து இளமென் முளை தேவி பாட நடமாடி போய் பொருந்தலர் தம் புறமூன்றும் எய்து புனவாயிலில் இருந்தவன் தன் கழல் ஏத்துவார்கட்கு இடர் இல்லையே என்பது பாடல். சரி, இப்ப அது என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். பெருமான் வந்து பெரிய பாற்கடலை ஆஹ் இவங்க எல்லாம் கடந்தாங்க இல்லையா, தேவர்கள் அசுரர்கள். அப்ப ஏற்பட்ட நஞ்சை வந்து ஆஹ் அதை உண்டு மகிழ்ந்தவர் இல்லையா, நஞ்சு அமுது உண்டு உகந்து அப்படின்னு சொல்லியாச்சு. சோ இதுவும் எப்ப பாடலாம்? பிரதோஷத்துக்கு பாடலாம் அப்படிங்கிறத நம்ம நினைவில் வைத்துக் கொள்ளலாம். சரி, அதற்கு அடுத்தாற் போல பெருங்காட்டிடை இல்லையா, ஆஹ் அதாவது சுடுகாட்டுல ஆஹ் அம்பாள் பாட நடனம் ஆடியவர், அதாவது சம்ஹார காலத்துல. அதுக்கப்புறம் பொருந்தலர் அப்படிங்கிறது பகைவர்களை குறிக்குது. அதனால பகை அசுரர்களோட புறம் மூன்றும் அம்பு எய்து அழித்தவர். எங்க அம்பு எய்தாரு? சிரிச்சார், அவ்வளவுதான். திருப்புன வாசல்ல திருத்தலத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த பெருமானோட கழல் அப்படிங்கிறது காலில் அணியக்கூடிய ஒரு ஆபரணம். அது ஆகு பெயராக திருவடிகளை சொல்லுது. அதனால் கழல் ஏத்துவார்ங்கிறது திருவடிகளை போற்றி தொழுபவர்களுக்கு இடர், அதாவது எந்த விதமான துன்பமும் இல்லை என்று அழகா சொல்லிடுச்சு. இடர் நீக்கிறதுக்கு ஒரே வழி அவரை பாடும். சரி, அடுத்து எட்டாவது பாடல். ஆஹ் மனமிகு வேலன் அவ்வாளரக்கன் வழி ஒல்கிட வனமிகு மால்வரையால் அடர்த்தான் இடம் மன்னிய இனமிகு தொல்புகழ் பாடலாடல் எழில் மல்கிய புனமிகு கொன்றையந்தென்றல் ஆர்ந்த புனவாயிலே என்பது பாடல். சரி, இந்த பாடல் இப்ப என்ன சொல்லுன்னு பார்க்கலாம். செருக்குள்ள மனம் இல்லையா, வேலு வாளு போன்ற படைக்கலன்களை உடையவன் ராவணன். வந்து சுவாமி கொடுத்த அஹ் வாளும் வச்சிருந்தான், அது தவிர பிற ஆயுதங்களும் அவனுக்கு உண்டு.
அந்த போர் படைகளை எல்லாம் வச்சு வேல் முதலிய போர் படைகளை வைத்திருந்ததால் அவனை வேலன். இது வந்து காரணக்குறி, காரணக்குறியால் அவனை வந்து வேலன் சொல்றேன். அவனோட வலிமை அழியும்படி அழகும் பெருமையும் உள்ள கைலை மலையால் அடர்ந்த சிவபெருமான் வீற்றிருந்து அருளக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தா அவரோட பழம்புகழை பல்வேறு வகையில போற்றக்கூடிய பாடல்களும் ஆடல்களும் நிறைந்து அழகுற விளங்கக்கூடிய அஹ் தலம், கொன்றை மலரோட நறுமணத்தை சுமந்து வரக்கூடிய தென்றல் காற்று வீசக்கூடிய திருப்புனவாயில் என்று சொல்லப்பட்டது. வலி ஒல்கிடன் வருது, அவனோட வலிமை குறையும்படி, ராவணனோட வலிமை குறையும்படி. அதற்கு அடுத்தாற் போல வனமிகுன்னு வருது இல்லையா, வனம்ங்கிறது சோலைகளை குறிக்குது, இனம் மிகுங்கிறது பல்வகைப்பட்ட இல்லையா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். தொல் புகழ்ங்கிறது சிவபெருமானுடைய பழம் புகழ். அதை பாடுறது பாடி ஆடுறது இதெல்லாம் ஆஹ் அழகு மிகுந்த அந்த புனவாயில்ல நடக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புனம்னா காடு, முல்லை நிலத்தை குறிக்குது. கொன்றை முல்லை கற்பொருள் அப்படிங்கிறதுனால புனமிகு கொன்றைன்னு சொல்லப்பட்டது. ஆஹ் கொன்றை மரச்சோலையில தென்றல் உலாவு வாயில், தென்றலார் புகுந்துலவும் திரு தோணிபுரத்துறையும் சடையார், தென்றல் வந்து உலவிடும் திருநெல்வேலி உரை செல்வர்தாமே. இதெல்லாம் நம்ம இனி ஒன்பது. திருவளர் தாமரை மேவினானும் திகழ் பாற்கடல் கருநிற வண்ணனும் காண்பரிய கடவுளிடம் நரல் சுரி சங்கொடும் இப்பி உந்தி நலம் மல்கிய பொறுகடல் வெண்திரை வந்து எரியும் புனவாயிலே என்பது பாடல். அழகான தாமரையில வீற்றிருக்கக்கூடிய பிரம்மன், திருப்பாற்கடல்ல பள்ளி கொண்டுள்ள கரிய திருமால், அவங்க ரெண்டு பேரும் காண்பதற்கு அரியவன் சிவபெருமான். அவர் விரும்பி எழுந்தருளி இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தா கடலோட வெண்ணிற அலைகள் கரையை மோதும் போது தள்ளப்பட்ட சுரி சங்கு, அதுல இருந்து ஒலி வருதான், சிப்பிகள் அதெல்லாம் நிறைந்து செல்வம் கொளிக்கக்கூடிய கடல்னு இருந்தா இதெல்லாம் வரத்தானே செய்யும். சுரி சங்கு வரும், சிப்பி வரும். அதெல்லாம் நரல்னா ஒலிக்கின்றன்னு அர்த்தம். சுரி சங்குன்னா சுரிந்த முகத்தை உடைய சங்கை குறிக்குது. ஒரு கடல்னா அப்படி கரையை வந்து மோதக்கூடிய கடல். காண்பரியான்னு சொன்னதுனால காண்பதற்கு மிகவும் அரியவர் பெருமான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இனி பத்தாவது பாடல். போதி என பெயராயினாரும் பொறியில் சமன் சாதி உரைப்பன கொண்டு அயர்ந்து தளர்வு எய்தன்மின் போதவிழ் தன்பொழில் மல்கும் அந்தன் புனவாயிலில் வேதனை நாள்தோறும் ஏத்துவார் மேல்வினை வீடுமே என்பது பாடல். போதினா அரச மரம்.
அப்போ பௌத்தர்கள், அதுக்கப்புறம் யாரு? சமணர்கள். அவங்க எல்லாம் ஆஹ் சமன்கிறது சமணர்களை குறிக்கும். அவங்கெல்லாம் சாதித்து கூறக்கூடிய சொற்களை கேட்டு உணர்வழிந்து தளர்ச்சி அடையாதீங்க. நமக்கு உணர்த்துறார் குருநாதரா. பூக்கள் மலர்ந்துள்ள குளிர்ச்சியான சோலைகள் நிறைந்த அழகான குளிர்ந்த திருப்புனவாயில வீட்டிற்கக்கூடிய வேதத்தின் பொருளான, அதான் வேதம்னு கொடுத்திருக்கு இல்லையா, வேதத்தின் பொருளாக உள்ள சிவபெருமானை நாள்தோறும் போற்றி வழிபட்டால் வினைகள் யாவும் நீங்கும் என்று உணர்த்துகிறார். ஆமா, எய்தன்மின் அப்படின்னா அடையாதீர்கள் அப்படின்னு அர்த்தம். யாரு கூட? நம்ம பௌத்தர்கள் கூடயும் சமணர்கள் கூடயும் போய் சேராதீங்க. சரி, வேதம்னா வேத பொருளாக இருப்பவர் அப்படிங்கிறது பொருள். இனி நிறைவு பாடல். பொற்றொடியாள் உமைபங்கன் மேவும் புனவாயில் புனவாயிலை கற்றவர்தாம் தொழுதேத்த நின்ற கடல் காழியான் நற்றமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன தமிழ் நன்மையால் அற்றமிழ் பாடல் பத்து ஏத்த வல்லார் அருள் சேர்வரே அப்படின்னு சொல்லியாச்சு. கடல் காளி இல்லையா, கடலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சீர்காழி. சரி, அப்ப பொன் வளையல் அணிந்த அம்மை, அவளை ஒரு பாவமாக கொண்ட சிவபெருமான், அவர் வீட்டிலிருந்து அருளக்கூடிய தலம் திருப்புனவாயில். அதுல வேத ஆகமங்களை கற்றவர்ங்கிறது வேத ஆகமங்களை கற்றவர்கள் தொழுது போற்றுமாறு கடல் வளம் மிக்க இல்லையா சீகாழியில இருக்கக்கூடிய அங்க அவதரிச்ச நற்றமிழ் ஞான சம்பந்தர் அருளிய, அற்றமிழ்னா குற்றமில்லாதன்னு அர்த்தம். இந்த தமிழ் பாக்கள் பத்தையும் யார் ஓத வல்லார்களோ அவங்க கண்டிப்பாக அருள் சேர்வரேனா இறை அருளை பெறுவார்கள் என்று நமக்கு உணர்த்தப்பட்டுள்ளது. இப்போது நன்றி கூறலாம். இதுகாலம் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து இதை அக்கறையோடு பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் சைவம் டாட் ஆர்க் பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் செவிமடுத்துக் கொண்டிருக்கும் சிவநேய செல்வர்களுக்கு எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.